முன்னாள் கவர்னர் நடத்திய இணையவழி தேர்தல் பிரச்சார சந்திப்பில் ஆபாச படத்தை விஷமிகள் பரப்பிய செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் அந்த முன்னாள் கவர்னர்? என்ன நடந்தது? பார்ப்போம். தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக அனைத்து கட்சி வேட்பாளர்களும் அனல் கக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போதைய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் சமூக ஊடகங்களையும் தங்களுக்கான பிரச்சார ஆயுதமாகவே வேட்பாளர்கள் பயன்படுத்தியுள்ளனர். முகநூல், எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராமிலும் வேட்பாளர்கள் தங்கள் பிரச்சாரத்தையும் வாக்காளர்களுக்கான கோரிக்கைகளையும் புகைப்படம் மற்றும் வீடியோ வடிவில் வெளியிட்டு வருகின்றனர். அதிலும் தேர்தல் பறக்கும் படை தங்களது வாகனங்களை சோதனை செய்வதையும், டீ ஆத்துவது, புரோட்டா போடுவது, ஜூஸ் விற்பது, தோசை சுடுவது என விதவிதமான புகைப்படங்களையும் பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் தென் சென்னை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் முன்னாள் ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் தனது தொகுதிக்குட்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்போருடன் இணைய வழியிலான ஜூம் மீட்டிங் மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தான் நேரில் சென்று சந்திக்க இயலாதவர்களை ஜூம் மீட்டிங்கில் சந்தித்து தனது வாக்குறுதிகளை தெரிவிக்கவும் வாக்காளர்களின் கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கவும் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த ஜூம் மீட்டிங் நடந்து கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் ஒரு சிலர் ஆபாச படங்களை அதில் பதிவிட்டுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த தென் சென்னை வேட்பாளர் வாக்காளர்களுடனான தனது ஜூம் மீட்டிங்கை பாதியிலேயே கைவிட்டார். இந்த நிகழ்வுக்காக தனது வருத்தத்தை தெரிவித்து எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். மேலும் அநாகரிக செயலில் ஈடுபட்டவர்களை அவர் கண்டித்தும் உள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஜூம் மீட்டிங்கில் மக்களுடன் உரையாடி கொண்டிருக்கும் போது சில விஷமிகள் ஆபாசமான செயல்களில் ஈடுபட்டனர். இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆபாசமான படங்களை ஜூம் மீட்டிங்கில் பரவவிட்டு உடனே நான் அவர்களோடு பேசுவதை தடுத்து விட்டார்கள் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் தான் பேசிய வீடியோ ஒன்றையும் பதிவிட்டுள்ளார். அரசியல் மேடைகளில் தலைவர்கள் ஒருவரை ஒருவர் அநாகரிகமாக பேசிக்கொள்வது வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் பெண் வேட்பாளர் ஒருவர் இணைய வழியில் நடத்திய மீட்டிங்கில் ஆபாச படங்களை பதிவேற்றிய நபர்கள் மீது தமிழிசை சவுந்தரராஜனிடம் புகார் பெற்று காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்களும் ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டவர்களும் கருத்து தெரிவித்துள்ளனர்.